மக்கா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நாகர்கோவில் சைடு கறுத்த கறி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னெல்லாம் போடலாங்கிறத பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் ஓமம், கொஞ்சமாக வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. இதை எல்லாம் மொதல் சட்டியில் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கணும் மக்கா. நல்லா கருக வறுத்துடாதீங்க, பிறகு வந்து கசந்து கிடக்கும் பார்த்துடுங்க குழம்பு. அதனால் நல்லா கருக வரக்கூடாது, கொஞ்சம் லேசாக மேல்ட்டால வறுத்து எடுத்து அதை கொஞ்சம் தனியாக ஒரு தட்டத்தில் தட்டி வச்சிடணும். சரியா? அதை எடுத்து தட்டத்தில் தட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லாதனால பாமாயில் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தேங்காய், 2 சின்ன உள்ளி, மல்லி 2 டீஸ்பூன், வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு நல்ல மிளகு, இவ்வளோத்தையும் அது கூட போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க மக்கா. வறுத்துக்கிட்டு அது கூட 2 கருவேப்பிலையும் போட்டுக்கிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு லேசாக வறுத்து எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க குழம்பு. அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுங்க. கறியை வறுத்து எடுத்துடக்கூடாது, லேசாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடுங்க. ஓகே. மீன் இல்லாமல் வாரத்தில் சாப்பாடே இறங்காது. உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கெலாம் வாரத்தில் 2 நாளாவது மீன் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மக்களே. சரி, நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். வறுத்துட்டே இருங்க, கையை விட்டுறாதீங்க மக்களே, ஒரு கரிஞ்சு போகும் பார்த்துடுங்க. இங்கே கையை விட்டுட்டு அங்கே வாட்ஸ்அப்புக்கு போயிட்டு ஃப்ரெண்டு மெசேஜ் அனுப்புனான்னு அங்கே போய் பார்க்க முன்னாடி இங்கே கரிஞ்சு கிடக்கும் தேங்காய். அதனால் கிண்டும் போது அடுப்புக்கிட்டே நின்று நல்லா கிண்டி விடணும் பார்த்துடுங்க. கறியை விட்டுறக்கூடாது, கரிஞ்ச குழம்பு கசந்து போகும். அதனால் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா லேசாக அரைஞ்சிருமா மக்கா. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியில் ஊற்றிக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், நைஸாக வந்துடும். அந்த ஆள் அதை எடுத்து மீன் சட்டியில் மீனையும் தூக்கி போட்டு நம்ம அரைச்சதையும் ஊற்றி கொஞ்சோண்டு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை ஊற போட்டு வச்சுருப்போம் பார்த்துடுங்க. அந்த புளியும் எடுத்து நல்லா கரைச்சி அதில் தூக்கி ஊற்றிட்டேன்னு வைங்களேன், புளிப்பும் வந்துருமா. அந்த கல் உப்பு போட்டேன்னு வைங்களேன், குழம்புக்கு அழகாக இருக்கும் பார்த்துக்கிடுங்கோ. ஆமாம், பொடி உப்போட கல் உப்பு நல்லாயிருக்கும். அதனால் குழம்ப தூக்கி தேவைக்கேற்ற தண்ணியும் ஊற்றி நல்லா அடுப்பில் தூக்கி வச்சு கொதி லேசாக வரும்ல, வரும்போது உப்பையும் தூக்கி போட்டு 2 கருவேப்பிலையும் பிச்சு அதில் தூக்கி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து பாருங்க. நாகர்கோவில் சைடுனாலே கறுத்த கறிக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு பார்த்துக்கிடுங்க. நாகர்கோவில்காரங்க அவ்வளோ பேருக்குமே தெரியும் கறுத்த கறி எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது. அதனால் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு கொதிக்க முன்னாடி நம்ம கொஞ்சம் மீன் பொரிப்புக்கும் விரவி வச்சுருந்தோம். அது ஒரு பக்கம் பொரிய, குழம்பு ஒரு பக்கம் நல்லா கொதி கொதின்னு கொதிச்சு வர அழகான கறுத்த கறி கமகமான்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே, சாப்பிட்லாம்.